வணக்கம் மக்களே, வெயில் காலத்துக்கு ஏற்ற ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். ஸோ கோடை காலத்தில் முகத்தை பளிச்சுன்னு வச்சுக்கொள்ள நிறைய பேருக்கு வந்து ஆசை இருக்குது. அந்த சூரிய கதிர்களாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னு ரொம்ப ட்ரை ஆகிடும். அதே சமயம் நமக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள்லாம் வந்து வரும். முகப்பருக்கள், அதே மாதிரி ரேஷஸ் இதெல்லாம் வருது இல்லை. இதெல்லாம் நம்ம எப்படிங்க இயற்கையான முறையில் நம்ம வந்து ஃபேஸ் பேக் மூலியமாக வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க இந்த பதிவில் நான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல்வேறு தகவலை தினம்தோறும் பார்த்துடலாம். வெயில் காலத்தில் சருமம் வந்து அதிகமாக வறட்சி அடையும், நமக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ இதெல்லாம் போக்கணும். நான் சொல்லக்கூடிய வழிகளை தினந்தோறும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ஈஸியான ஒன்று, தினமும் பயன்படுத்தக்கூடிய ஒன்று, பார்க்கக்கூடிய ஒன்றாக தான் நான் சொல்கிறது இருக்க போகுது. ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய ஃபேஸை அடிக்கடி வந்து குளிர்ந்த நீரால் வந்து கழுவணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து காலையில் நம்ம குளிச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்ம ஸ்கூல் முடித்தாலோ இல்லைனா வந்து ஒர்க் முடித்தாலோ அதுக்கப்புறம் தான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம். இல்லை, நம்ம அடிக்கடி பண்ணுறதும் நல்லது தான். சருமத்தை நீரேற்றத்துடன் வைத்துக்கொள்ள மிக சிறந்த பேக் அப்படின்னா வாழைப்பழம் ஆரஞ்சு பேக் தாங்க. வாழைப்பழத்தை நன்கு குழைத்து அதனுடன் சிறிது ஆரஞ்சு சாறு சேர்த்து கொண்டு அதனுடன் சிறிது தேன் கலந்து முகத்தில் அப்ளை செய்ய வேண்டும். இதை வந்து அப்படியே இருபது நிமிடங்கள் வைத்திருந்து பின் முகத்தை வந்து குளிர்ந்த நீர் கொண்டு கழுவுங்கள். முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விசேஷ நாட்கள்ல இந்த கலவையுடன் வந்து சிறிது கடலை மாவு சேர்த்து நம்ம ஃபேஸ் பேக்காக போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எக்கச்சக்க நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான, அதாவது ஆரஞ்சுலேயும் சரி வாழைப்பழங்கள்லையும் சரி அதிகமான வைட்டமின் சக்தி இருக்குது. இது வந்து அந்த சூரியனால் ஏற்படும் பாதிப்புகள், நமக்கு வந்து சன்ஸ்க்ரீன் போடணும் அப்படின்னா நீங்கள் இதை கூட வந்து நார்மலாக பயன்படுத்தலாம், தினமும் கூட பயன்படுத்தலாம். இதனால் நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையவே கிடையாது. நம்ம வந்து உடலுக்கு பழங்களை எடுத்துக்கிறது நல்லது. அதே சமயம் நம்ம முகத்திற்கு இந்த வாழைப்பழமும் நான் சொன்ன மாதிரி கடலை மாவு, தேன் இதெல்லாம் சேர்த்து நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறோமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தயிர் மற்றும் யோகட் எண்ணெய் இதெல்லாம் வந்து சேர்த்து பசை வந்து நம்ம அரைச்சிக்கிட்டு சருமத்திற்கு மிக சிறந்த ஒரு பலனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தயிர் வந்து சருமத்திற்கு மிக சிறந்த ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும். அதே போல் நம்ம வந்து தர்பூசணியும் வெயிலுக்கு உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. இவை இரண்டையும் சேர்த்து சருமத்தில் அப்ளை செய்யும் போது நம்மளுடைய சருமம் அதிக மென்மையோடு இருக்கும். தர்பூசணி சாறில் தயிர் கலந்து முகத்தில் அப்ளை செஞ்சுட்டு இருபது நிமிஷம் வரை நம்ம வந்து அப்படியே ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான ஆரோக்கியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளரிக்காய், வெயில் காலம்னா கண்டிப்பாக நம்ம வெள்ளரிக்காய், அதுவும் ஃபேஸ் பேக் அப்படின்னா வெள்ளரிக்காய் ரொம்ப வந்து சூப்பராக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். வெள்ளரிக்காய் வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டதுங்க. வெயில் காலத்தில் தினமும் கூட வெள்ளரி சாறை முகத்தில் அப்ளை செய்து கொள்ளலாம். இது வந்து சூரிய ஒளியின் தாக்கத்தால் உண்டாகும் அந்த சன் டேன், அந்த ஒரு கருமையை நமக்கு போக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தேன் வந்து சருமத்துக்கு மிக சிறந்த மாய்ஸ்சரைசராக செயல்படும், சருமத்தை நீரேற்றத்துடன் வைத்திருக்க உதவும் அப்படின்றாங்க. ஸோ வெள்ளரிக்காயை தோலுடன் வந்து பேஸ்டாக அல்லது வந்து சாறு மட்டுமே எடுத்துக்கொண்டு அதனுடன் ஒரு ஸ்பூன் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த ஒரு பேஸ்ட்டை முகத்தில் அப்ளை செய்து ஒரு பதினைந்து நிமிடம் முதல் ஒரு முப்பது நிமிடம் வரை முகத்தில் வச்சுக்கலாம். பின்பு சாதாரணமாக நாங்கள் நீர் கொண்டு முகத்தை கழுவினீங்க அப்படின்னு சொன்னால் சருமத்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் வந்து வச்சுக்கலாம் அப்படின்றாங்க. குளிர்காலத்தில் பயன்படுத்துறதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா மற்றும் முல்தானி மெட்டி இரண்டுமே குளிர்ச்சியான தன்மை கொண்டதுங்க. இவை வெயில் காலத்தில் அதிகப்படியான சூரிய ஒளி கதிர்வீச்சினால் ஏற்படும் தாக்கத்தை எல்லாம் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சந்தனம் சருமத்தை மட்டுமல்ல உடலையும் சேர்த்து குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். முகத்தை பல பலவென கண்ணாடி போல வைத்துக்கொள்ள இயற்கையான பொலிவை பெற காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வரக்கூடிய இந்த ஒரு சந்தனத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தன பவுடரை ரோஸ் வாட்டர் வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சருமம் குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள்ள ரோஸ் வாட்டர் ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த இரண்டுமே வந்து நம்ம தினந்தோறும் கோடை காலங்களில் குறிப்பாக பயன்படுத்தினா நம்மளுடைய சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் இருக்கும் அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எனவே மக்களே, நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஃபேஸை வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் பாதுகாக்கலாம். குறிப்பாக கோடை காலங்களில் நான் சொன்ன ரோஸ் வாட்டர், புதினா, அதே மாதிரி முல்தானி மெட்டி இதெல்லாம் கூட பயன்படுத்தலாம். இது போன்ற பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அதிகமான விஷயங்களுடன் ஆரோக்கியமான தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.